Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
சதுரகிரி மலைப்பகுதியில் பற்றி எரியும் காட்டுத்தீ, பக்தர்கள் செல்ல தடை. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் சரணாலயத்தில் காட்டுத்தீ எரிந்து வருகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் வனப்பகுதியில் சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் சரணாலயம் ஆகிய இரண்டு சரணாலயங்கள் இயங்கி வருகின்றன. இந்நிலையில் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் திடீரென காட்டுத்தீ பற்றி எரிந்து வருகிறது. மலைப்பகுதியில் பற்றிய தீ சரணாலய பகுதி முழுவதும் பற்றி எரிந்து வருகிறது. திடீரென பற்றி எரிந்த காட்டுத்தீயால் பல அரிய வகை மூலிகைகள் மற்றும் சிறிய வகை வனவிலங்குகள் பாதிப்படையும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக வன ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு வனச்சரகத்திற்கு உட்பட்ட சதுரகிரி மலைப்பகுதியில் பீட் நான்கில் மூன்றாவது நாளாக காட்டுத்தீ பற்றி எரிந்து வருகிறது. இருபதுக்கும் மேற்பட்ட வனத்துறை மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த இரண்டு நாட்களாக காற்றின் வேகம் அதிகமாக காணப்படுவதால் தீயை அணைக்கும் பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. சதுரகிரி மலைப்பகுதியில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருவதால் பக்தர்கள் கோயிலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் கோவிலுக்கு வருகை தந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஏமாற்றமடைந்துள்ளனர்.